ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று ரபீஉல் ஆஹிர் மாதம் இருபத்தி மூணாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் இயற்கை பண்பு ஒரு அருளாகும் என்று உரை உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். உலகத்திலே வாழும் காலமெல்லாம் எதனை செய்தால் அல்லாஹ் விரும்புவானோ அதனை செய்வதற்கும், எவைகளையெல்லாம் அல்லாஹ் வெறுக்கின்றானோ அவைகளை தவிர்த்து நடப்பதற்கும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாரி வழங்கி இருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய அருள் ஒன்றை எனக்கும் உங்களுக்கும் நான் நினைவூட்டிக் கொள்கின்றேன். இது அருள்களிலே மிகவும் பெருமதியான ஒன்றாக இருக்கின்றது. இதனை பாதுகாத்து மதித்து நடந்து அதே நிலையிலே மரணித்தால் வாழ்விலும் மரணத்துக்கு பின்னும் ஈடேற்றத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு பின்பற்றி நடக்கின்ற போது கை சேதம் என்பதே கிடையாது. எல்லா விதமான கெடுதிகள் துன்பங்களிலிருந்தும் விமோசனம் கிடைக்கும். உலகத்திலே நமது எல்லா நிலைகளிலும் சீர்திருத்தங்களை பெற்றுக்கொள்வதற்கும் மரணத்துக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய அருளையும் அவனுடைய அரவணைப்பையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு பெரும் காரணியாக அருளாக இருக்கின்றது. இந்த இதே அருளை இறை நிராகரிப்பு நிஃபாக் மூலமாக அதனை மாற்றுவோமானால், இயற்கைக்கு மாற்றமாக நடந்து கொள்வோம் என்றால், அதனுடைய உண்மை தன்மையை பேணி அதனை பாதுகாக்காமல் வீணாக்குவோமானால், உலகத்திலே இன்பங்கள் பல சொத்துக்கள் சந்தோஷங்கள் இருந்தாலும் கூட அந்த மனிதன் இயற்கைக்கு மாற்றமாக நடக்கின்ற போது அவன் அழிவு பெறுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக அவனுக்கு கிடைக்கப் போவது நஷ்டமும் கவலையும் மாத்திரம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர், இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றக்கூடிய ஒரு அற்பமான இன்பத்தை தவிர வேறொன்றும் இல்லை என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதே போன்று மனிதர்களே, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, எனவே இந்த உலக வாழ்வு உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். அதே போன்று அல்லாஹ்வை கொண்டு ஷைத்தான் மூலமாக நீங்கள் ஏமாற்றப்படவும் வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுவதை காணலாம். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மகிமைப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக அது இருக்கின்றது. அந்த விடயம்தான் ஃபித்ரா என்ற இயற்கை தன்மையை கொண்ட ஒரு நிலையாகும். ஃபித்ரா என்றால் ஒரு மனிதன் உலகத்திலே பிறக்கும் போது எந்த நிலையில் இந்த உலகத்துக்கு வந்து சேர்கிறானோ அந்த நிலைக்குத்தான் ஃபித்ரா, இயற்கை நிலை என்று சொல்லப்படுகின்றது. ஒரு குழந்தை உலகத்திலே பிறக்கும் போது அது தன்னகத்தை உண்மையை விளங்கி செயல்படுவதற்கு ஏற்றாற்போல் வழிகேடுகளை தெரிந்து அதனை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கான ஒரு நிலையிலேதான் அந்த குழந்தை பிறக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு பிறக்கின்ற மனிதன் நன்மைகளை செய்வதற்கும் தீமைகளை தவிர்ந்து கொள்வதற்கும் அந்த இயற்கை என்ற தன்மையை மாத்திரம் விட்டு விடாமல் அதற்கு மேலதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதர்களையும் வழிகாட்டியாக நேர்வழி காட்டுவதற்காக அனுப்பி வைத்திருப்பதை காணலாம். அந்த வகையிலே இறுதியாக வருகை தந்த தூதர் தான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஃபித்ரா என்ற இயற்கை நிலையையும் தூதர்கள் மூலமாக வழிகாட்டுவதற்காக பல்லாயிரம் தூதர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி வைத்திருக்கின்றான். எனவே ஃபித்ரா என்பது ஒரு மனிதன் உலகத்திலே தாயுடைய வயிற்றிலிருந்து பிறக்கின்ற போது இருக்கக்கூடிய நிலைக்குத்தான் ஃபித்ரா என்று சொல்லப்படும். இதற்கு ஆதாரமாக பல விடயங்களை கூறலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், ஃபஅகிம் வஜ்ஹக லித்தீனி ஹனீஃபா. நபியே, நீர் உம்முடைய முகத்தை மார்க்கத்தின்பால் முற்றிலும் திருப்பியவராக நிலைநிறுத்தி விடுவீராக. அல்லாஹ் மனிதர்களை எந்த மார்க்கத்தில் படைத்தானோ அத்தகைய இயற்கை மார்க்கமாகிய இஸ்லாத்தை பற்றி பிடித்து நிலைத்திருப்பீராக அல்லாஹ்வின் படைப்பில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுவதென்றால், லா தப்தீல லிஹல்கில்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பிலே எந்த மாற்றங்களோ திருத்தங்களோ இருக்க மாட்டாது. அவனுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கூறுகின்ற போது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே பிறக்கின்ற எல்லா குழந்தைகளையும், அது எந்த தாய்க்கு பிறந்தாலும் அனைத்து குழந்தைகளையும் அல்லாஹ் இங்கே ஒரே சமநிலையில் ஆக்கியிருப்பதை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒவ்வொரு குழந்தைகளும் உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இஸ்லாத்தை பின்பற்றுவதற்கான ஒரு நேரான வழியிலே செல்லக்கூடிய ஒரு நிலையைத்தான் அனைத்து குழந்தைகளுக்கும் கொடுத்திருக்கின்றார் என்ற செய்தியை இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எல்லா குழந்தைகளும் இயற்கை மார்க்கத்தில் தான் பிறக்கின்றது. இந்த குழந்தைகள் யகூதியாகவோ கிறிஸ்தவராகவோ மாறுவது அவர்களுடைய பெற்றோர்களுடைய வழிமுறையை பொறுத்துத்தான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் ஒரு கால்நடை விலங்கு ஒரு முழுமையான ஒரு கால்நடை குட்டியை அது ஈன்றெடுக்கின்றது. இவைகளிலே எந்த குறைகளையும் காண முடியாது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இன்னும் ஒரு ஹதீஸிலே ஐயாத் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு நாள் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது கூறினார்கள், நிச்சயமாக எனது ரப்பு எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான், எனக்கு எவைகளையெல்லாம் அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கின்றானோ அவைகளில் நீங்கள் அறியாத விடயங்களை உங்களுக்கு கற்றுத்தருமாறு ஏவி இருக்கின்றான் என்று கூறிவிட்டு கூறுகின்றார்கள், எனது அடியார்களுக்கு எவைகளையெல்லாம் கொடையாக கொடுத்திருக்கின்றேனோ அவைகளெல்லாம் ஹலாலாக இருக்கின்றது. எனது அடியார்கள் அனைவர்களையும் ஒரு நேரான சீரான வழியிலேதான் படைத்திருக்கின்றேன். ஆனால் ஷைத்தான் அவர்கள் முன்னே வந்து அவர்களுடைய மார்க்கத்தை பாழாக்கி வழிகெடுத்து விட்டான். நான் ஹலாலாக்கிய விடயங்களை எல்லாம் அவன் ஹராமாக்கி விட்டான். நான் ஏவாத விடயங்களை கொண்டு இறக்கி வைக்காத விடயங்கள் மூலமாக எனக்கு இணை வைக்க தூண்டிவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை முஸ்லிம் கிரந்தத்திலே நாம் காணலாம்.
இமாம் பகவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் ஒரு குழந்தையாக பிறக்கின்ற போது அவனுடைய அந்த பிறந்த நிலையிலே அவன் விடப்படுவான் என்றால், அவனுக்கு வழிகேடுகள் புகுத்தப்படவில்லை என்றால் அவன் இயற்கையான மார்க்கத்திலேதான் வளர்வான். வளர்ந்து அவன் நல்ல அமல்கள் செய்து அறிவின் மூலமாக நேர்வழியிலே பயணிப்பான் என்ற கருத்தை அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இந்த ஃபித்ரா என்பதற்கு சொல்லக்கூடிய ஒரு விளக்கம்தான் இறை விசுவாசத்தின் இடம், அதாவது ஈமான் பிறக்கக்கூடிய இடம். பிறக்கும் போது அந்த குழந்தை ஈமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலிலே தான் பிறக்கின்றது. இன்னும் ஒரு கருத்தாக இஸ்லாம் என்ற கருத்தும் சொல்லப்படுகின்றது. இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, அல்லாஹுடைய மார்க்கத்திலே எந்தவித மாற்றங்களும் இடம்பெற மாட்டாது. அதே போன்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, இந்த மார்க்கம் என்பது முன்னோர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே வழிமுறையை பின்தொடர்ந்து வந்ததாகத்தான் இருக்கின்றது, இதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, இன் இன் அதாவது இன் ஹாதா இல்லா குலுகுல் அவ்வலீன், இது முன்னவர்களின் வழக்கமே தவிர வேறொன்றும் இல்லை. ஆரம்ப கால மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் தொடர்ந்து வந்த அந்த மார்க்கத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. அதே போன்று இந்த ஃபித்ரா என்பதற்கு இன்னும் ஒரு கருத்து, அதாவது ஒன்றிலே இறங்கி அதிலே நுழைவதாகும் என்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுகின்றது. அதற்கு உதாரணமாக இமாம் அவர்கள் கூறினார்கள், அதாவது ஒரு மின் விளக்கு ஆயத்தமாக பயன்படுத்தப்படுவதற்கு இருக்கின்றது, அதே போன்றுதான் பிறக்கக்கூடிய குழந்தை. அதாவது ஒரு மின் விளக்கு எவ்வாறு தயார் நிலையில் இருக்கின்றதோ அதே போன்றுதான் பிறக்கின்ற குழந்தைகளும் இருக்கின்றன. இந்த மின் விளக்கு ஒளியை தர வேண்டும் என்றால் அதற்கென மின்சாரம் இணைக்கப்பட வேண்டும். அவ்வாறு மின்சாரம் அந்த ஒளி விளக்குடன் இணைகின்ற போது அது பிரகாசித்து ஒளியை தருகின்றது. இதே போன்றுதான் பிறக்கின்ற ஒரு குழந்தை மின் விளக்கை போன்றது. அதற்கு அறிவு சேருகின்ற போது அது எவ்வாறு மின் விளக்கு ஒளி தருகின்றதோ ஈமானின் பால், இறை விசுவாசத்தின் பால் ஒளி தரும் என்ற ஒரு உதாரணத்தையும் இமாம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த இயற்கை நிலையிலே தான் ஒரு மனிதன் பயணிக்க வேண்டும். அவனுடைய முடிவு காலம் வரும் வரை அதனை பாதுகாப்பதில், அதனை ஒழுங்குமுறையாக பின்பற்றுவதில் அவன் கரிசனை காட்ட வேண்டும். அதற்கு மாற்றமாக எவன் மாற்று வழிகளை தேடுகிறானோ, சமகாலத்திலே நடப்பதை போன்று இயற்கைக்கு மாற்றமான சிந்தனைகளை கொள்ளுகின்ற போது அந்த மனிதன் அந்த மனிதத்துவ தன்மைகளை இழந்து ஒரு இறந்த மனிதனாக கருதப்படுவதை காணலாம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, மரணித்தவனாக இறந்த இருந்த ஒருவன் பின்னர் நாம் அவனை உயிர்ப்பித்து அவனுக்கு பிரகாசத்தையும் நாம் ஆக்கினோம். அதன் மூலம் மனிதர்களிடையே நடக்கின்ற அவன் குஃபுர் எனும் இருள்களில் சிக்கி அதிலிருந்து வெளியேற முடியாத முடியாதிருக்கின்றவனை போன்று சமமாவானா என்று ஒரு கேள்வியாக கேட்கின்றார். அதாவது இருளிலே இருந்த மனிதனுக்கு இஸ்லாம் என்ற ஒளியை கொடுத்து அவன் ஒளிபெறச் செய்ததற்கு பின்னால் அவன் ஒரு இருளிலே இருந்து வெளிவராத முடியாதவனை போல் இருக்கின்றானா என்று அல்லாஹ் கேட்கின்றான். இதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய தஃப்சீருடைய விளக்கங்களை நாம் பார்க்கின்ற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஜஹல் அதே போன்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருவரில் ஒருவரை கொண்டு இஸ்லாத்தை ஒளிபெறச் செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். இந்த பிரார்த்தனையின் வெளிப்பாடாக இருவரும் இருளிலே மரணித்தவர்களாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இஸ்லாம் எனும் ஒளியை கொடுத்து உயிர்ப்பித்து இஸ்லாத்தை மகிமைப்படுத்தியதை நாம் காணலாம் என்ற செய்தியை இந்த தஃப்சீருடைய விளக்கத்திலே நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எப்போது இந்த இயற்கை மார்க்கத்தை பின்பற்றி நடக்கின்றோமோ, அதற்கு தேவையான அறிவுகளை வளர்த்துக் கொள்வோமோ, அவ்வாறான நிலையிலே எந்த விதமான குளறுபடிகளும் இஸ்லாத்துக்கு மாற்றமான எந்த நிகழ்வுகளும் நடைபெறாமல் பாதுகாப்பதற்கான ஒரு வழியாக அது இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வுடைய ஏவல்களை நாம் எடுத்து பார்ப்போமானால், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் மீள் செய்து பார்ப்போமானால், எல்லா கடமைகளையும் அல்லாஹ் இந்த இயற்கை நிலையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அமைத்திருக்கின்றான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, இறை விசுவாசிகளே, அல்லாஹுக்கும் அவனது ரசூலுக்கும் உங்களை வாழ வைப்பதின்பால் அழைத்தால் நீங்கள் பதிலளியுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது பத்து விடயங்கள் இருக்கின்றன. இது இயற்கை நடைமுறைகளை சேர்ந்தவையாக இருக்கின்றன. அவைகளுக்கென்று விதிவிலக்கான ஏற்பாடுகளோ அல்லது ஏவல்களோ தேவையில்லை. இயற்கையிலே ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களாக கருதக்கூடிய விடயங்கள் தான். முதலாவது மீசையை கத்தரிப்பது, தாடியை வளரச் செய்வது, மிஸ்வாக் செய்வது, நாசிக்கு தண்ணீர் செலுத்தி சுத்தம் செய்வது, நகங்களை வெட்டுவது, விரல்களின் இடுக்குகளில் கோதி கழுவுவது, அக்குள் முடியை நீக்குவது, மர்மஸ்தான முடிகளை நீக்குவது, மலஜல தேவைகளுக்காக நாம் சென்றால் தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்வது.
இந்த ஒன்பது விடயங்களை கூறிவிட்டு இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் கூறுகின்றார், பத்தாவது விடயத்தை நான் மறந்துவிட்டேன், எனினும் அது பத்தாவது விடயம் வாய் கொப்பளிப்பதாக இருக்கலாம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த பத்து விடயங்களும் இயற்கை நடைமுறைகளை சார்ந்தவையாக இருக்கின்றன. இதற்கென ஏவல்களோ புதுவித அறிவித்தல்களோ தேவையில்லை. மனிதன் இயற்கையிலே ஏற்றுக்கொள்வான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் படுக்கைக்காக சென்றால் ஒரு மனிதன் உது செய்துவிட்டு அவனது வலப்புறமாக அவன் படுத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியட்டும். அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக வவஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக வஃபவ்வல்து அம்ரி இலைக வஅல்ஜஅது ظஹ்ரி இலைக ரக்பத்தன் வரஹ்பத்தன் இலைக லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்ஸல்த வபிநபியிக அல்லதி அர்சல்த. யா அல்லாஹ், எனது ஆத்மாவை உனக்கு சரணாகதி அடைய செய்துவிட்டேன், எனது முகத்தை உன் பக்கம் திருப்பிவிட்டேன், எனது கர்மங்களை எல்லாம் உன்னிடத்திலே ஒப்படைத்து விட்டேன், எனது முதுகுப்புறத்தை அதாவது உன்னிடத்திலே நான் சார்ந்து விட்டேன், உனக்கு பயந்தும் உன்னிடத்திலே நன்மையை ஆதரவு வைத்தும் நான் உன் பக்கம் சாய்த்து விட்டேன். உன்னை தவிர ஒதுங்குவதற்கு அல்லது விரண்டோடுவதற்கு வேறு எந்த இடமும் கிடையாது. உன் நீ இறக்கி வைத்த அல் குர்ஆனை நான் ஈமான் கொண்டேன், நீ அனுப்பி வைத்த தூதரை நான் ஈமான் கொண்டேன் என்ற இந்த துஆவை ஒரு மனிதன் ஓதி படுக்கைக்கு சென்று அதே நிலையிலே மரணிப்பான் என்று சொன்னால் அந்த நிலையிலே அவன் இயற்கை மரணத்தை எய்துவான், முஸ்லீமாக மரணிப்பான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக இயற்கையிலே ஒரு மனிதன் இந்த மார்க்கத்தை பின்பற்றி பயணிக்கின்ற போது அவனுடைய கடைசி நேரம் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமானதாகத்தான் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த இயற்கை பண்புகளை, நடைமுறைகளை பாழாக்கக்கூடிய, சீர்கெடுக்கக்கூடிய விடயங்களாக நாம் இணை வைத்தலை கருதலாம். அதாவது அல்லாஹுக்கு இணை வைத்தல் என்பது இயற்கைக்கு மாற்றமான ஒரு பாழாக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அல்லது அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவது, அல்லாஹுடைய பரிசுத்தத்துக்கு கேடான விடயங்களை பேசுவது. ஆரம்ப காலத்திலே நபித்துவத்துக்கு முன்னால் வானவர்கள் அல்லாஹுடைய பெண் குழந்தைகள் என்று கூறுவார்கள். அந்த குறைஷி காபிர்கள் வானவர்கள் அல்லாஹுடைய பெண் குழந்தைகள் என்று அல்லாஹுக்கு குழந்தைகளை உருவாக்கினார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த இணை வைத்தல் என்பது இயற்கை மார்க்கத்தை பாழாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது.
ஆதமுடைய மகன் எனக்கே இல்லாத ஒன்றின் மூலம் என்னை பொய்ப்பிக்கின்றான், என்னை ஏசுகின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூற ஹதீஸுல் குதிஸிலே கூறக்கூடிய ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். என்னை பொய்ப்பிப்பது என்றால் இருந்து அழிந்து போன ஒரு விடயத்தை உருவாக்குவதற்கு அல்லாஹ் சக்தி பெறுவானா என்று சந்தேகம் கொள்கின்றார்கள். இது என்னை பொய்யாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்னை ஏசுவது என்றால் நான் பரிசுத்தமானவனாக இருக்க எனக்கென குழந்தைகளை இவர்கள் சாட்டுகின்றார்கள், எனக்கு குழந்தைகள் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். இது என்னை ஏசக்கூடிய ஒரு விடயம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த இயற்கை நிலைக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய பரிசுத்தத்துக்கு மாற்றமாக நடைபெறக்கூடிய எல்லா விடயங்களும் மிகவும் பாரதூரமான நமது ஈமானை பறிகொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்விடத்திலே மீண்டு தௌபா செய்து அந்த பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இணை வைத்த நிலையிலே மரணித்த மனிதனுக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கின்றான் என்ற செய்தியை இந்த திருக்குர்ஆன் வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்றுதான் இந்த இயற்கை மார்க்கத்தை பாழாக்கக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் பாவங்களிலே நிலைத்திருப்பது, இயற்கைக்கு மாற்றமாக பாவங்களில் ஈடுபடுவது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வஅன்ஜைனல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், அதாவது அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடிய அந்த இறை விசுவாசிகளை நாங்கள் பாதுகாத்தோம் என்று கூறுகின்றார். இதற்கு மாற்றமாக உதாரணம், இது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம் ஈமான் கொண்ட பாதுகாக்கப்பட்ட நிலையை கூறுகின்றது. அதே நேரத்திலே லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் இயற்கைக்கு மாற்றமான படு பாதக செயலில் ஈடுபட்டதின் காரணமாக ஒட்டுமொத்தமாக அவர்களை அழித்த வரலாறை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கின்றது. எனவே இயற்கைக்கு மாற்றமாக ஒரு மனிதன் பாவங்களிலே ஈடுபடுவான் என்றால் அது மிகவும் பாரதூரமான அழிவு தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை நாம் காணலாம். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய இரண்டு மகள்களையும் தவிர அனைவரும் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்ட வரலாறு இதற்கு சான்றாக இருப்பதை நாம் காணலாம். உலகத்திலே அல்லாஹ் இயற்கைக்கு மாற்றமாக சிந்தித்து இயற்கைக்கு மாற்றமான செயலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு உலகத்திலே தண்டனை வழங்கிய வரலாறுகளை நாம் அல் குர்ஆனிலே காணலாம். அதே போன்றுதான் இயற்கையை பாழாக்கக்கூடிய மூன்றாவது விடயம், விபச்சாரத்தில் ஈடுபடுவது. விபச்சாரம் என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மிகவும் இக்கட்டான நிலைக்கு மாற்றிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மோமின் மோமினான நிலையிலே விபச்சாரம் செய்ய மாட்டான். ஒரு மோமின் அவன் இறை விசுவாசியாக இருக்கின்ற நிலையிலே களவெடுக்க மாட்டான். ஒரு மோமின் இறை விசியா விசுவாசியாக இருக்கின்ற நிலையிலே மது அருந்த மாட்டான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது அவன் இவ்வாறான படுபாதக செயலில் ஈடுபடும் போது அவனிடத்திலிருந்து ஈமான் அப்புறப்படுத்தப்படுகின்றது. இறை விசுவாசம் என்பது இது போன்ற கெட்ட விடயங்களுக்கு துணை போக மாட்டாது என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த இடத்திலே இந்த விபச்சாரம் என்பது மிகவும் பாரதூரமான விடயம் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனத்தின் மூலமாக நாம் காணலாம். அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஸானியத்தன் அவ் முஷ்ரிகா. விபச்சாரகன் ஒரு விபச்சாரியை அல்லது இணை வைப்பவளையே தவிர மற்றவளையும் மணந்து கொள்ள மாட்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதை இணை வைத்தலை அல்லாஹ் தஆலா இந்த விபச்சாரத்தை இணை வைத்தலுடன் சம்பந்தப்படுத்தி கூறியிருப்பதை இந்த குர்ஆன் வசனத்திலே நாம் காணலாம். எனவே இது பாரதூரமான விடயம், ஒட்டுமொத்தமாக நம்மிடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் பாவமான ஒரு விடயங்கள் ஒன்றுதான் மது அருந்துவது. இந்த மது என்பது கெடுதிகளின் பிறப்பிடம், தாய் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இஜ்தனிபு உம்மல் ஹபாயிஸ், கெடுதிகளுக்கெல்லாம் முதல் தரமாக இருக்கக்கூடியதுதான் இந்த மது. மதுவை ஒருவன் அருந்தினால் அவன அவனது மதியை இழந்து அவன் மனிதத்துவத்தையே இழந்து படு பாதக செயலில் ஈடுபடுவதை கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இயற்கையை மாற்றி புத்தியையும் இல்லாமல் செய்து அவன் படுபாதாளத்திலே விழுந்து விடுவான். எனவே இந்த மது அருந்துதல் என்பதும் ஒரு பாரதூரமான விடயம் என்பதை உணர்ந்து அவைகளையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒரு கிராமவாசிகள் அழிக்கப்பட்ட வரலாறை கூறுகின்ற போது அவர்கள் அநியாயம் செய்ததன் காரணமாக அவர்களை நாம் ஒட்டுமொத்தமாக பூமியோடு அழித்து விட்டோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். எனவே ஒரு மனிதனுடைய சீர்திருத்தம், அவனுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லா நிலைகளும் உருப்படியாக பெற வேண்டும் என்றால் அவன் இயற்கை மரபுகளை பேண வேண்டும். அதற்கு எந்த விதமான மாற்றங்களையும் செய்துவிடக்கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், இதுதான் எனது நேரான வழி, இதனை பின்பற்றுங்கள், வேறு மாற்று வழிகளை பின்பற்ற வேண்டாம், அவ்வாறு பின்பற்றினால் நீங்கள் பிளவுபட்டு விடுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே நேரான வழி என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த நேரான வழியை பின்பற்றி வாழும் காலமெல்லாம் நேரான வழியிலே பயணித்து சுவர்க்கத்துக்குரியவர்களாக ஆகுவதற்கான ஒரு வழியாக இருக்கின்றது. அதே போன்று அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உறுதிப்பாட்டுடன் நீங்கள் தங்களுக்கு தாங்களே நல்ல விடயங்களை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு நாள் வருவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய ஏவல்களை கடமைகளை முழுமையாக ஏற்று அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு பெறுவதற்கான வழிகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆனின் மூலமாக சில மனிதர்களை உயர்வடைய செய்கின்றான், இன்னும் சில மனிதர்களை குர்ஆனின் மூலமாக தாழ்வடைய செய்கின்றான். யாரெல்லாம் அல் குர்ஆனை மதித்து விளங்கி வாழ்வில் எடுத்து நடக்கிறார்களோ அவர்கள் உலகிலும் மறுமையிலும் உயர்த்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்திலே குர்ஆனை மறுத்து புறக்கணித்து நடக்கக்கூடியவர்களுக்கு ஈருலகிலும் கெடுதிதான் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இயற்கைக்கு மாற்றமாகவும் தூர்க தூதர்களுக்கு கட்டுப்படாததினாலும் கேவலமடைந்தார்கள். அதாவது இதற்கு முன்னால் உள்ள எத்தனையோ சமுதாயத்தினர்கள் அழிக்கப்பட்ட வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதாவது காற்றின் மூலமாக, இடி மூலமாக, பூமி உள்வாங்கிக் கொள்வதன் ஊடாக, நீரிலே அழிக்கப்படுவதனூடாக பல சமூகங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் இயற்கைக்கு மாறு செய்தார்கள் ஒன்று. இரண்டாவது, அந்தந்த காலத்திலே அவர்களுக்கு நேர் வழிகாட்டியாக வந்த தூதர்களுக்கு மாற்றம் செய்ததன் காரணமாக இவ்வாறு பல வேதனைகள் கொடுக்கப்பட்டு அழிக்கப்பட்ட வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இயற்கை என்பது அல்லாஹ் தந்த நமக்கு ஒரு அருளாக இருக்கின்றது. அதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நடைமுறையாக இருக்கின்றது. எனவே அந்த இயற்கையிலே பிறந்த நாம் அந்த நிலையிலே தொடராக வாழ்வதற்கு தேவையான அறிவை வளர்த்து கொண்டு மார்க்கத்திலே பல விளக்கங்களை தெரிந்து நல்ல அமல்கள் செய்து நாளை மறுமையிலே அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று மேலான ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நுழைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.